Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கம். சட்டம் என்பது ஒன்றுதான், அது யார் கையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நன்மை தீமைகள் விளைகின்றன. அதே போல இந்த எஸ் I R யார் கையில் யார் செயல்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் நாம் இந்த பயம் இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் தடை விதித்தால் உரிய ஒழிய அவர்கள் அதை நிறுத்துவதற்கு தயாராக இல்லை என்பதைத்தான் சூழ்நிலைகள் சொல்லுகின்றன. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய அறிக்கைகள், பேட்டிகள் ஓரளவுக்கு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. வருவாய்த்துறை இன்றைக்கு தமிழக அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிலே பெறப்பட்ட விண்ணப்பங்களுக்கு மக்களுக்கான தேவைகளை செய்வதற்காக வருவாய்த்துறை அதிகாரிகள் இரவு பகலாக இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை அந்த பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஆரம்பிப்பதன் மூலம் அது முழுமையாக தடைபடும். அரசுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்று சேரக்கூடாது என்பதற்காக அவசரமாக தமிழ்நாட்டிலே இது செயல்படுத்தப்படுகிறதா என்ற அச்சமும் இருக்கிறது. ஆசிரியர்களை பயன்படுத்தினால் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. பரீட்சைக்கு மாணவர்களை தயார் செய்ய வேண்டிய அந்த அவசியம் ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. அவர்களையும் அதிலே பயன்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு கிடையாது. இது எப்படி செயல்படுத்தப்படும் என்ற அந்த சந்தேகம் இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் இவ்வாறு பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை எப்படியாவது இந்த நேரத்திலே தடுத்து நிறுத்த வேண்டியது கட்டாயமாக தெரிகிறது. இன்னொன்று, பீகாரினுடைய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து படைபடையாக வாக்களிப்பதற்காக இன்றைக்கு ரயில்களிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். கொங்கு மண்டலத்திலே பார்த்தால் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் எந்த ரயில்வே ஸ்டேஷனை எடுத்துக்கொண்டாலும் அங்கே நிற்பதற்கு இடமில்லை. அப்ப இவர்களெல்லாம் வாக்களிப்பதற்காக ஒரு மாத காலம் எடுத்துக் கொள்கிறார்கள். இவர்கள் சென்றால் திரும்பி வருவதற்கு ஒரு மாத காலம் ஆகும். இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் ஏன் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஒரு போஸ்டல் தபால் வாக்கு முறையை அவர்கள் செயல்படுத்தக்கூடாது? அதையெல்லாம் யோசிப்பதற்கு அங்கே ஆள் கிடையாது. எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான முயற்சியில் தான் இன்றைக்கு இந்த எஸ் I R செயல்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்களே ஒழிய வேறு எண்ணங்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய இந்த முயற்சிகளுக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.